வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro அப்படிங்கிற சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ராசி பலன் 15ஆம் தேதி பிப்ரவரியிலேருந்து பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்திற்கான வார ராசி பலன் என்ன அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். அதற்கான கான்டாக்ட்ஸ் எல்லாம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கான பணம் கூட கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண நிலையும் சீராக இருக்கும். ஒரு நல்ல ஃபேமிலி அண்டர்ஸ்டாண்டிங்கோடு செயல்படுற வாரம் தான் இந்த வாரம் பொறுத்த வரையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையுது. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக பேசுங்க. எங்கே எது பேசினாலுமே வந்து தைரியமாக பேசுங்க, பயப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, சேல்ஸில் இருக்கிறவங்க, ட்ரைனிங் செக்டாரில் இருக்கிறவங்க, அதே மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ ஒரு ரிலேஷன் பிரதர்ஸ் அந்த மாதிரியான ஒருத்தங்கிட்டலேருந்துலாம் ஒரு நல்ல ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் இது வந்துடும் அது வந்துடும் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. எதுவுமே வந்து செயல்படுங்க. அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் இந்த வாரம் பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே சமயத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. கோபமாக பேசாதீங்க. யாரோட பேசும்போதும் கோபமாக பேசுகிறத தவிர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தி தரும் உங்களுக்கு. பண வரவு பொறுத்த வரைக்கும் சேரமாக கரெக்டாக பணம் வந்து சேரும். தேவையான நேரங்களில் வந்து உங்களுக்கு பணம் வந்துடும். ஆனால் கட்டுப்பாட்டோடு செலவு பண்ணணும். வருமானம் வர்ற அளவுக்கு சின்னதாக செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து தேவையான செலவுகளை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துருங்க. குடும்பம் சீராக இருக்கும். அதற்கான வருமானமும் வர்றதுக்கு ஏற்ற போல் குடும்ப வருமானமும் சீராக இருக்கும். பழைய திறமைகள் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஒருத்தர்கிட்ட இது நம்ம தரோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் வந்து கடுமையாக என்ன தரேன்னு சொன்னீங்க அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் லாஸில் கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாக்குவாதம் கடுமையாக செய்யாதீங்க. பணம் பொறுத்த வரையில் அது வந்து உங்களுக்கு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட பேச்சு எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு பணத்தவும் வர வைக்கும். அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களோட பேச்சு திறமையில் வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி ஃபேமிலியில் கூட நீங்கள் கொஞ்சம் கோவமாக கொஞ்சம் ஹாஷான வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டீங்கன்னா ஃபேமிலி டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நேர்மையாக நிதானமாக பேசுனீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கோவமாக பேசாதீங்க, அது வந்து குறைச்சிக்கோங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட வேலையில் வந்து எந்த அளவுக்கு ஆர்வம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆர்வம் வைங்க, அதிகமாக வைங்க. அது வந்து உங்களுக்கு வளர்ச்சியை கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலையை இப்போயே முடிச்சிடலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பெண்டிங்லாம் வைக்காமல் எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையை அப்பயே செஞ்சு முடிச்சிருங்க. அது வந்து உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் நல்லபடியான ஒரு டெவலப்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்கள் கூட பேசும்போது ஒரு நல்ல ஒரு இயல்பான பேச்சு உங்களுக்கு இருந்ததுன்னா அது வந்து ஒரு முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட பேச்சு திறமை தான் இந்த வாரம் உங்களுக்கு உங்களை வெளிப்படுத்துறதுக்கான அதிக வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். உடல்நலம் பொறுத்த வரைக்கும் தொண்டையிலையும் குரல்லையும் கொஞ்சம் சின்னதாக வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். தோல், கை இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத வந்து கொஞ்சம் குறைங்க. ஐஸ் வாட்டர் குடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது உங்கள் குரலுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தி தரும். முடிஞ்ச அளவுக்கு வெந்நீர் குடிங்க. மிதமான ஒரு வெந்நீர் குடிக்கிறது வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்கு மிக நல்லதாக இருக்கும் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும். இந்த வாரம் குரு பகவான் சமநிலையில் இருக்கிறாரு. அது வந்து ஒரு முக்கிய வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சிங்கன்னா அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் பொறுத்தவரையில் எவ்வளோ நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளோ வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். உங்களோட பேசுகிற திறமை வந்து ரொம்ப முக்கியமாக செயல்படுத்தணும். கோவமாக பேசாதீங்க. ஒரு பணிவாக ஒரு பேச்சு வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். அது வந்து ஒரு நல்ல பண வரவு கிடைக்கிறதுக்கும் அதிகமான ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக ஏற்படும். இதுவே வந்து உங்களோட பேசுகிற தன்மையை உங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்ட்ரென்த் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். இதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி நீங்கள் இதை கேட்டதற்கு. முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மீண்டும் நான் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் மீண்டும் வார ராசி பலனை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.